ஜெகன்மாதா பிதா பார்வதி பரமேஸ்வரன் சமூகத்தை இம்மகா சிவராத்திரியில் இந்த பக்தன் கண்ணாரக் கண்டு புனிதனானேன். கைலாயத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கும் சமயத்தில் பூலோகத்தில் ஜனங்கள் கஷ்டப்படுகிறார்கள் தாயே. தர்மம் அழிந்து எங்கு நோக்கினும் அநியாயம், அதர்மம், அக்கிரமம், விரோதம் தாண்டவமாடுகிறது. கொடியவரின் அட்டகாசம் மிதமிஞ்சி நல்லவர்களுக்கு ஆதரவே இல்லை மகாதேவா.
இது யுக தர்மம் நாரதா. கலியுகத்தில் அதர்மம் 3 பாதங்களிலும் தர்மம் ஒரே பாதத்திலும் நடந்து செல்லும். வருங்காலத்தில் சக்தி யுகம் ஆரம்பமாகிற வரைக்கும் இது தொடரும்.
மகாதேவா, அதர்மம் இவ்வாறே தொடருமானால் பூலோகவாசிகளிடம் தெய்வ பக்தி குறைந்து தர்மம் முழுவதுமாக அழிந்து விடுகின்ற ஆபத்து இருக்கிறது.
பக்தர்களை காக்கும் தாங்களே பூலோகத்தில் நிறைந்திருக்கும் நோய்க்கு பரிகாரம் கூற வேண்டும் ஐயனே.
மாமுனிவரே, இந்த காரியம் மகாதேவியால் மட்டுமே இயலும்.
ஊரூராக நான் எழுந்தருளி அங்காள பரமேஸ்வரியாக மக்களின் மனங்களில் பயபக்தியை நிரப்பி சன்மார்க்கத்தை நிறுத்தி பூலோகத்தில் தர்ம சிந்தனையை உண்டாக்குகிறேன்.
ததாஸ்து.
என் பொண்ணுக்கு 9 வயசாயும் கூட அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கே வாய் வரல. நீங்க அம்மன் தீர்த்தம் கொடுத்த அப்புறம் பேச்சு வந்துடுச்சு சாமி.
எல்லாம் அங்காளம்மன் அருள். அர்ச்சனை தட்டை கொடுங்க.
இந்தாங்க சாமி.
என்ன ராமையா, உனக்கும் ஒரு பொன் குழந்தை இருக்கு இல்லையா?
அண்ணா, லக்ஷ்மி சரஸ்வதி ரெண்டு பேரும் நம்ம வீட்லயே பிறந்திருக்காங்க.
அது சரிதாம்மா. எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள. ராமையா பொண்ணு, லட்சுமணன் பொண்ணு, இந்த ரெண்டு பேர் பொண்ணுல என் பிள்ளைக்கு யார கல்யாணம் பண்றது?
உங்களுக்கு ஏன் கவலை? கட்டிக்க போறவன் உங்க புள்ள தானே. இந்த ரெண்டு பேர்ல யார கட்டிக்கிறான்னு அவனையே கேளுங்க.
பாரு விஜய், இவங்க ரெண்டு பேர்ல நீ யார கல்யாணம் பண்ணிக்க போற?
ரெண்டும்.
ஆசைய பாரு, ரெண்டு பேரையும் கட்டிக்குவானா கில்லாடி.
என்ன பேசுறீங்க நீங்க? வயசுன்னு வச்சு பார்த்தாக்கா விஜய் தம்பிக்கு என் பொண்ணு மட்டும் தான் பொருத்தமா இருக்கும். அதுல என்ன சந்தேகம்?
விஜய் ரொம்ப சுட்டி பையனா இருக்கான் தான்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் இவனை ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்கப்பா.
அங்கிள், நான் அமெரிக்கால படிச்சு பெரிய டாக்டராய் வருவேன்.
அடடடடே, உங்க மாமா உனக்கு செயின் போடுறாங்க கண்ணு.
பாக்யலட்சுமி, நான் வரேன். நாளைக்கு இவனுக்கு ஸ்கூல் இருக்கு.
சரி சரி,
வாங்க.
விஜய், டாடா சொல்லு.
டாடா.
வரேன்.
சுமார் வாய் மூடிட்டு வா.
என்னாச்சுப்பா?
சாமி, என் பொஞ்சாதி 3 நாளா சாப்பிடல, சரியா தூங்கல, எப்ப பார்த்தாலும் பேய் பிடிச்ச மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கா.
அடிக்கடி கெட்ட ஆவிங்க வந்து இவளை ஆட்டி வைக்குது. நீ ஒண்ணும் கவலைப்படாத, அங்காளம்ம நல்லதுதான் பண்ணுவா. ஓம் ஆதி பராசக்தி நமக. உட்கார். ஓம் சண்டி நமக. ஓம் சாமுண்டி நமக. ஓம் பராசக்தி நமக. அங்காள பரமேஸ்வரியே நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரி நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரி நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரி நமக. இப்ப எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கு சுவாமி.
அந்த தாயோட அருள் இருக்கும் போது இனிமே எந்த தீய சக்தி உன்னை நெருங்காதுமா.
அக்கா.
என்னம்மா?
இதுல சாப்பாடு இருக்கு.
அட என்னம்மா இதெல்லாம்?
தூர பிரயாணம், வழியில சாப்பாட்டுக்கு கஷ்டம் இருக்க கூடாது இல்லையா?
சரிம்மா.
அண்ணா, இந்தாங்கண்ணா செருப்பு.
டேய், இதையே கையில எடுத்துட்டு கீழே போடு.
பரவாயில்லண்ணா, போட்டுங்க, வெயில்ல கால் சுடும்.
அண்ணன் கிட்ட உன் வீட்டுக்காருக்கு எவ்வளவு அன்பு பாத்தியா?
நீயும் எங்க கூட அம்மன் கோயிலுக்கு வாயேன்.
ஐயோ, நாங்க வந்து என்ன பண்றது? என் வாழ்க்கையில நீங்க தான் கடவுளாட்டம்.
சரி, நான் வரேன்.
நல்லபடியா போயிட்டு வாங்க.
வா.
வரேம்மா.
சரிக்கா.
வரேன் கண்ணு. சித்தப்பாக்கு டாட்டா சொல்லு.
என்னங்க, நேத்து பெரியவர் பேசுனதை கவனிச்சிங்களா? இருக்கிற ஒரே பையனுக்கு உங்க அண்ணன் பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம பொண்ணு கதி என்ன ஆகுறது? அவர் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஆஸ்தி எல்லாம் இவங்க பொண்ணுக்கே போயிட்டா அப்புறம் நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்னங்க ஆகுறது?
நானும் அதைத்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க, உங்ககிட்ட லட்சுமணனுக்கு உயிருங்க, என் மேல எவ்வளவு பாசம்.
ஆமா லட்சுமி, அந்த திரேதா யுகத்துல அந்த ராமனுக்கு அந்த லட்சுமணன், இந்த கலியுகத்துல இந்த ராமனுக்கு இந்த லட்சுமணன்.
உன் வாழ்க்கையில நான் லட்சுமணன் இல்லடா, ராவணன். உன் குடும்பத்தையே நான் பூண்டோட அழிச்சிட்டேன்.
துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஞாயிறே போற்றி, எழுஞாயிறே போற்றி, அருணனே போற்றி, ஆதவனே போற்றி, ஞாயிறே போற்றி. ஆ ஆ ஆ என்ன அது? ஆ ஐயோ, யாரோ குழந்தைய போட்டு போயிருக்காங்க. அழாத கண்ணு, வா வா வா. இந்த குழந்தை யாருதுப்பா? யாருங்க குழந்தை யாருது? இங்க யாரையுமே காணுமே. தாயே, அம்மா, ஆத்துல வந்த குழந்தைய எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த குழந்தை யாருதுன்னு தெரியல. இந்த குழந்தை என்கிட்ட தான் இருக்கணுங்கிறது உன் விருப்பம்னா அதை மீறத்துக்கு நான் யாரு தாயே? எல்லாம் உன் கருணை தாயே. குழந்தை பால் வேணும்னு அழுவுதோ என்னமோ. அபிஷேகத்துக்கு நான் பால் கொண்டு வரல, மழை வேற வரும் போல இருக்கு. தாயே, நான் பால் கொண்டு வர வரலாம், குழந்தைய நீயே பாத்துக்கம்மா. படுத்துக்கம்மா, நான் பால் கொண்டு வரேன். அம்மா,
குஹனுக்கு பால் தந்து கூரான வேல் தந்து கோயில் கொண்ட அன்னை நீயே. கருணைக்கு பொருளாகி நிற்கின்ற தேவியின் பெருமைக்கு முடிவில்லை தாயே.
ஆ, பாலூட்டினாளா தாயி? அம்மா, உலகத்தை காப்பாத்துற பராசக்தி நீ. அநாத குழந்தைங்களுக்கு ஐஸ்வர்யமும் ஆதரவும் கொடுக்கிறவ. இது புண்ணியம் பண்ணிருக்கு தாயே. சரணம் தாயே, தாயே சரணம். ஆ,
ஆத்துல கிடைச்ச குழந்தை இதுதானா?
ஆமாம்மா, இது சாதாரண குழந்தை இல்ல, அங்காள பரமேஸ்வரி பாலூட்டின தெய்வீக குழந்தை.
அப்படியா?
ஆ,
எவ்வளவு அதிர்ஷ்டசாலி குழந்தை.
எல்லாம் அந்த தாயின் கருணை.
குருக்களையா, குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
ஆத்துல கிடைச்ச இந்த குழந்தைக்கு காவேரின்னு பேர் வச்சிருக்கேன். காவேரி.
நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசின் விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே.
வாமா, ஸ்லோகம் நல்லா சொல்றம்மா. அந்த தாயோட அருள் எப்போ உனக்கு இருக்கும்.
டேய் சோம, இந்த ஆட்டை பார்த்தா அப்படியே தோலோட திங்கணும் போல இருக்குதுடா.
ஏ வாய மூடுறா. இது நம்ம அம்மா காதுல விழுந்ததுன்னு வச்சுக்க, நம்மள வெட்டி சாப்பீஸ் போட்டுருவாங்க, தெரிஞ்சுக்க.
அப்படிங்கிறா? இப்ப கருதிங்கணுமே என்ன பண்றது?
இப்ப உனக்கு ஆட்டுக்கறி திங்கணும் அதானே?
ஆமா.
அதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்க.
என்னது?
ராத்திரி நல்லா தூங்கிட்டு காலையில எந்திரிச்சதும் நம்ம அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா ராத்திரி அங்காள அம்மா என் கனவுல வந்துச்சு, உன் ஆட்டை வெட்டி பலி கொடுன்னு சொல்லிச்சுன்னு சொல்ற. அத நம்பி உடனே பலி கொடுத்துருவாங்க.
இந்த ஆட்டை எதுக்காக வெட்டுறீங்க?
அம்மனுக்கு பலி கொடுக்க கண்ணு.
அம்மனுக்கு பலி கொடுத்தா அம்மா இது தின்னுவாளா?
அம்மன் பேரை சொல்லி நாங்க திங்கிறதுக்கு இல்ல.
நீங்க திங்கறதுக்கு அம்மனுக்கு எதுக்காக பலி கொடுக்குறீங்க? பாரு என்ன அழகா இருக்கு. ஒவ்வொரு உயிரையும் உலகத்துல உண்டாக்குறது அம்மன் தானே. எந்த தாயாவது தன் பிள்ளைங்களை பலிக்குப்பாளா? உங்க ஆட்டை நீங்களே வெட்டுறதுக்கு அம்மன் பேரையே சொல்றீங்க. இந்த பிராணிங்க உங்க பிள்ளைங்க அல்லவா?
நீ சொல்றத கேட்டு பலி கொடுக்காது இருந்துட்டா அம்மன் கொன்னுடாதா?
பலி கொடுக்காம இருந்தா அம்மன் சும்மா விட்டுவாளா?
அதுவும் இல்லாத நேத்து ராத்திரி அம்மன் கனவுல வந்து பலி கொடுக்க சொல்லிருக்கு, தெரிஞ்சுதா?
அம்மன் கனவுல வந்து சொன்னாளா? அம்மன் மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க. பொய் சொன்னீங்கன்னா உங்க நாக்கு அழுகி போயிடும்.
அது
நான் அன்போட வளர்த்த என் ஆட்டை அம்மன் பேர சொல்லி சாகடிக்க பாத்தீங்களே.
நம்ம அரசாங்கம் கடவுள் பேரால் நடக்கிற பிராணிவதையை தடுத்தும் கூட புத்தி இல்லாம மக்கள் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
சரியா சொன்னீங்க சாமி.
காவேரி, இது உயிரை காப்பாத்தின நீயே இதை வளர்த்துக்கம்மா. அயோக்கிய பசங்களா, செய்வீங்களாடா செய்வீங்களாடா?
சூரி நில்லு, சூரி விழுந்துருவே, ஓடாத.
என் மம்மி டாடி அடிக்கடி சொல்லுவாங்க, நான் உனக்காகவே பிறந்திருக்கேன்னு. உன்னை அடையறதுக்கு நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் இல்லையா விஜய்? அத்தா அமெரிக்கால இருந்து வந்துட்டாரு.
மச்சான், எங்க என் மருமவன்?
விஜய் வரலப்பா. விசிடி கொடுத்து அனுப்பியிருக்கான்.
விசிடியா?
Hi dad. Hello uncle and aunt. ஏய் சாத்தூர் மிளகா, நல்லா இருக்கியா? Good news for you dad about my marriage. என் கிளாஸ்ல படிக்கிற நியூசிலாந்து பொண்ணு மோனிஷாங்கிற அழகிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிடலான்னு டிசைட் பண்ணிருக்கேன். நீங்க எல்லாரும் என் மேரேஜ்க்கு வரணும். Don't disappoint me, okay? Bye dad. April Fool.
என்னையே ஃபூல் பண்றியா? இரு மாமா கிட்ட சொல்லி உன்ன.
என்னம்மா என்னாச்சு?
என்ன அத்தான்?
என்ன விஜய்?
ஏப்ரல் ஃபூல் பண்ண. Wow,
April fool.
மாமா.
Hey, hands up, hands up.
ஏய், யாரா நீங்க?
பேசாத.
யாரு?
அங்க திரும்ப.
யார் நீங்க? யார் நீங்க?
Welcome to India my friend.
Prabhakar, hi.
Congratulations Vijay.
Congratulations. How are you man? Oh, thank you, thank you. ஏய், நான் ராதாவை ஃபூல் பண்ண, நீங்க என்னைய ஃபூல் பண்றீங்களாடா ராஸ்கல்ஸ்.
உனக்கு ஒரு த்ரில் கொடுக்கிறதுக்காக தான். நாங்க உன்னை ஃபூல் பண்றதுக்காக தான் ஏர்போர்ட்டுக்கே வரல தோழா. அங்கிள், அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பல்லாண்டு வாழ்க.
அங்கிள், அதுக்காக விஜய் எங்க ஊருக்கு கூட்டிட்டு போறேன்.
நாங்க எங்க எஸ்டேட்டுக்கு போலாங்கிற ஐடியால இருக்கோம். விஜய், நீ கல்யாணம் முடிஞ்சதும் அப்படியே அங்க வந்துரு.
Okay
uncle.